Welcome to Raj R D S Devi official சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் வரவேற்கிறோம். வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனல் மொத மொத ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி தான் முதல் டைமாக நாங்கள் வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோவை நாங்கள் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறோம். அப்லோட் பண்ணுறதுக்கு கூட எனக்கு தெரியல, ரெண்டு மூணு டைமு வெளியில் வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்காக. மீண்டும் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்குறோம். பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்கள் எப்போதுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாங்கள் சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி சாமி கும்பிடும்போது வீடியோ எடுத்துடலான்னு ஒரு ஐடியா, அதனால் எடுத்துருக்குறோம். இதுதான் எங்கள் பூஜை ரூமு பாருங்கள். வீரநங்க காளி, அதுதான் எங்கள் குலதெய்வம். எங்களுக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி. நாங்கள் திருப்பூரில் செட்டில் ஆகிட்டோம். கோயில் ஃபங்க்ஷன் ஏதாவது வீட்டு ஃபங்க்ஷன் எது வந்துச்சுன்னா மட்டும் நாங்கள் ஊருக்கு போயிட்டு வருவோம். எப்போதுமே நாங்கள் கிராண்டடாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்லா சாமி கும்பிடுவோம். முதல் முதல்ல வீடியோ போட்டுக்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. பாருங்கள் எங்கள் வீட்டு பூஜை ரூமு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸ்ரீ வீரவநங்கை அம்மன், அதுதான் எங்கள் குலதெய்வ அம்மன். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன், அந்த சுவாமியை நாங்கள் ரொம்ப கும்பிடுவோம். ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். சொந்த ஊர் ஒய்ஃபுக்கு திருநெல்வேலி டவுனு. நமக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாளையங்கோட்டை திருநெல்வேலி தான். எங்கள் வீட்டு பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம ஒய்ஃபுக்கு கொஞ்சம் பக்தி அதிகம், எல்லா பெண்களுக்குமே அதிகம்தான். எங்கள் வீட்டில் வெ செவ்வாய் வெள்ளி எப்போதுமே நாங்கள் சாமி கும்பிடுவோம். இதுதான் என்னோடய ஒய்ஃபு. இவங்க என்னோடய மாமியார், என் ஒய்ஃபுக்கு அம்மா. இந்த நிற்கிதில் பாப்பா, அந்த பாப்பா வந்து என் ஒய்ஃபோட அக்கா பொண்ணு, லீவுக்கு வந்திருக்காங்க. எங்கள் வீட்டில் எல்லா சாமி படமும் இருக்குது. முருகன், முத்தாரம்மன், ஆஞ்சநேயர் ஃபோட்டோ, சிவன், வெங்கடாச்சலபதி, ஸ்ரீ சாய்பாபா. அப்படி இந்த பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா எல்லா சாமி ஃபோட்டோவும் நாங்கள் வச்சு கும்பிட்றோம். வெள்ளிக்கிழமைக்கு கும்பிட்டோம்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோ பாருங்கள். முதல் டைம் வீடியோ போட்டுக்கிறோம். எங்களுக்கு அந்தளவுக்கு எடிட் பண்ணவும் தெரியல. வீடியோ எடுக்கும்போது எடுத்த பேச்சுவார்த்தை சவுண்டெல்லாம் கட் பண்ணிட்டோம். சாங் போடலாம்னு சொல்லி சாங் போட்டிருந்தோம். அது அப்லோடு பண்ண முடியல. அது யூடியூப்பில் அப்லோட் பண்ணும்போது இஷ்யூன்னு சொல்லி வருது, அதாவது காப்பிரைட்டுன்னு சொல்லி வருது. அதனால் எங்களால் அப்லோட் பண்ண முடியல. இதுவும் வீரநங்கை தான். இங்கே ஒரு ஃபோட்டோங்க, அது ஒரு ஃபோட்டோங்க. இந்த ரெண்டு ஃபோட்டோவும் முதல் முதல் எடுத்தது இந்த ஃபோட்டோ. இரண்டாவது எடுத்தது தான் இங்கே இருக்கிற வீரநங்கை அம்மன். பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் சாமி கும்பிடுவோம். பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ஒரு ஒரு லைக் போடுங்க நண்பர்களே. நாங்கள் ஹோம் டூர் அடுத்த வீடியோ நாங்கள் போடுறோம். திருச்செந்தூர் முருகர். அப்படியே வெளியே வந்தீங்கன்னா இது எங்கள் ஹாலு. அப்படியே மறுபடியும் லெஃப்ட்டு திரும்பினீங்கன்னா எங்கள் கிச்சன். என்றைக்குமே நாங்கள் தீவாரணம் பண்ணும்போது சாமிக்கு பண்ணிவிட்டு ஹாலில் எல்லா பக்கமும் வாசல் வரைக்கும் போயிட்டு கிச்சனும் போயிட்டு எல்லா பக்கமும் தீவாரணம் காமிச்சிட்டு தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். அது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஓகே நண்பர்களே, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மனசளவில் இதில் சம்பாதிக்கணும் வைக்கணுங்கிற எண்ணம்லாம் இல்லைங்க. எங்களுக்கு ஒரு நூறு பேர் இருக்கிறாங்கங்கிற பேர் எங்களுக்கு ஒரு ஆசை, அவ்வளவுதான். லைவ் போட்டாலும் வச்சாலும் நிறைய பேர் பேசுகிறீங்க, நிறைய நண்பர்கள் பேசுகிறீங்க. மனசில் ஏதாவது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் லைவ் போட்டு பேசினோம்னா கொஞ்சம் மனசு சந்தோஷமாக இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் லைவ் போடுறோம். இந்த பிளாக் கலர் டிஷர்ட் போட்டிருக்கிறது தான் என்னோடய பையன், பேர் பாலாஜி. உள்ளே வர சொல்கிறாங்க.
இவங்க தான் என்னுடைய மனைவி.